வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் ரோடு வடவள்ளியில் அமைஞ்சிருக்குதுங்க. தொண்டாமுத்தூர் ரோட்டிலிருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆகிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் நாற்பது அடிங்க, நீளம் ஐம்பது அடிங்க. மொத்தம் நாலு புள்ளி அஞ்சு ஒம்பது சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.